ஓம் சாந்தி. அக்யூரேட் யோகான்னா யோக் யுக்த் யுக்தி யுக்த்னு பாபா முரளியில சொல்லியிருந்தார். அப்படின்னா என்னன்னா, ஆஹ் யோக யுக்த் அப்படின்னா merged in remembrance, நினைவில் மூழ்கி இருத்தல். யுக்தி யுக்த் அப்படின்னா யுக்திகளில் நிறைந்திருத்தல், நினைவில் நிறைந்திருத்தல் யோக யுக்த், யுக்திகளில் நிறைந்திருத்தல் யுக்தி யுக்த். ஓகே, சோ இதுல வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப யுக்தி யுக்துக்கு வந்து நீங்க ஒரு சிம்பிளா ஒரு டெஃபினேஷன் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இதை மட்டும் ஞாபகம். என்னன்னா, யுக்தி யுக்த் என்றால் எல்லாமே Best.No Waste. இதுதான் வந்து யுக்தி யுக்த். நீங்க பேசுறதும் பெஸ்டா இருக்கும், நோ வேஸ்ட். உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே பெஸ்ட் தான், நோ வேஸ்ட். இதுதான் ஒரு விதத்துல வந்து யுக்தி யுக்துங்கிறது. அப்ப நீங்க நல்ல அக்யூரேட் யோகா பண்ணிரு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பாபா என்ன சொல்றார், உங்ககிட்ட எல்லாமே Best.No Waste. அதே மாதிரி யோக யுக்தாவும் இருப்பீங்க. அப்படின்னா என்ன, எந்த செயலை செய்தாலும் அந்த நினைவில் மூழ்கி இருப்பீங்க, உங்களுடைய ஸ்திதியில வந்து நீங்க நிலைச்சிருப்பீங்க. யோகா பண்ணும்போது மட்டும்தான் அந்த ஸ்திதியில இருக்கிறதுன்னு இல்லை, நீங்க வேலைகளை செய்யும் பொழுதும் நீங்க யோக யுக்தா இருப்பீங்க. மேலும் அந்த முரளியில பாபா ஒண்ணு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க வந்து at the time of service, நீங்க சேவை செய்யும் நேரத்தில், அந்த நேரத்துல உங்களுக்குள்ள வந்து அந்த நிமித்த பாவ், அந்த கருவிங்கிற உணர்வும் பணிவுங்கிற உணர்வும் வரணும்னு சொல்லியிருந்தார். சேவைக்கு முன்னாடி பாபா நீங்க தான் எல்லாமே சேவிக்கிறீங்க, நான் உங்களுடைய கருவி அப்படின்னு சேவைக்கு முன்னாடி நினைச்சிருக்கலாம். சேவைக்கு அப்புறம் கூட ஓகே எல்லாம் செஞ்சாச்சு பாபா பார்த்துப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். சேவை செய்யும் பொழுதும் அந்த நினைவு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் பாபா, சேமிப்பு கணக்கு அதிகரிக்கிறதுக்கு. சோ இதெல்லாம் அப்ப அது எப்ப முடியும்? நான் எந்த செயலை செய்யும் பொழுது தந்தையினுடைய நினைவு யோக யுக்த நிலையில இருக்கும்போது. யோக யுக்த் யுக்தி யுக்த் பற்றி கூட ஒரு நம்ம ஒரு ஆன்லைன் வகுப்பு வந்து நடத்தியிருந்தோம். நீங்க வந்து அதை யூடியூப்ல செக் பண்ணி பார்க்கலாம். யோக் யுக்த் யுக்தி யுக்த் ராஜ் யுக்த்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு வகுப்பு எடுத்திருக்கு. அதை நீங்க யூடியூப்ல செக் பண்ணிக்கலாம்.